வீடியோ பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்த SmackDown ஹைலைட்ஸை பற்றி தான் தமிழில் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி SmackDown-க்கு பார்த்தீங்கன்னா எல்லா ரெஸ்லருமே வர்றாங்க. எல்லா ரெஸ்லருமே வந்தாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி Brock Lesnar வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் இன்றைக்கி திரும்பவும் வந்து ஓப்பனிங் ஷோ பண்ணார். லாஸ்ட் வீக் வந்தது மாதிரி இன்றைக்கி திரும்ப வந்தார். ஓப்பனிங் ஷோவுக்கு வந்தது பார்த்தீங்கன்னா அவர் வந்து பேசாமலே இன்றைக்கி வந்து சரியான ஒரு அதிரடியை வந்து காமிச்சிட்டு போயிட்டார். முதலாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம மைக்கேல் கோல் வந்து நம்ம Brock Lesnar வந்து தடுக்கிறாரு. பட் நம்ம Brock Lesnar வந்து பார்த்தீங்கன்னா அச்சுக்குண்டா அப்படியே நம்ம மைக்கேல் கோலை ஸ்டேஜுக்கு தூக்கிட்டு போயிட்டார். தூக்கிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா அவருடைய எஃப்ஐவை வந்து இன்றைக்கி போடலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோரி கிராஸ் வந்து தடுத்துடுறான். தடுத்துட்டு பார்த்தீங்கன்னா Brock Lesnar வந்து செம டென்ஷன் ஆகிட்டார். செம டென்ஷன் ஆகி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீ தாண்டா சரியான பலியாடு, லாஸ்ட் வீக் வந்து ஆட்ரூத் மாதிரி இன்றைக்கி நீ எனக்கு பலியாடு அப்படின்ட்டு கோரி கிராஸ்க்கு வந்து சரியான ஒரு எஃப்ஐவை வந்து போட்டுறாரு. எஃப்ஐவை போட்டுட்டு அங்கே வந்து திரும்ப போகலை. போகாமல் வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் வந்து யாரையாவது அடிக்கலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. பட் மறுபடியும் திருப்பி வந்து கோரி கிராஸ்க்கு இன்னொரு எஃப்ஐவை போட்டுட்டு அங்கே கிளம்பிடுறாரு. ஆனால் அங்கே யாருமே இல்லை. இன்றைக்கி மாட்டினது நம்ம கோரி கிராஸ் தான். பட் அவருக்கு திரும்பவும் ஒரு எஃப்ஐவை போட்டுட்டு அங்கே வந்து கிளம்பிடுறாரு. கிளம்பிட்டு பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் நம்ம பால் கேமனை வந்து மீட் பண்ணுறாரு. மீட் பண்ணிவிட்டு அவருக்கு வந்து ஒரு விஷ் பண்ணிடுறாரு. ஆக்சுவலாக இவங்களுடைய கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் தொடரும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆடம் பிரீஸும் வந்துடுறாரு. வந்துட்டு அவர் வந்து பே பேசுகிறாரு. ஸோ Brock Lesnar ரொம்ப இன்றைக்கி பண்ணிட்டு போயிட்டாரு. ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணாமல் இன்றைக்கி கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்ட்டு அங்கே வந்து அவங்களுக்கு ஒரு வார்னிங்கை கொடுக்குறாரு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம மைக்கேல் கோல் வந்து மறுபடியும் திரும்ப அவர் சீட்டில் போய் உட்காராரு. சீட்டில் உட்காந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம Brock Lesnar தப்பிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி அங்கே நிம்மதியாக உட்காராரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமாண்ட்ரி கொடுக்குறதுக்கு நம்ம மைக்கேல் கோலோட கமாண்ட்ரி கொடுக்குறதுக்கு நம்ம மிஸ் வந்து வந்துடுறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா முதல் மேட்சாக பார்த்தீங்கன்னா நம்ம Alexa Bliss and Charlotte Flair அவங்களுக்கான டேக் டீம் மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆயிருது. யார் கூடன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜெல்சி கிரீன் டீமோட ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இன்றைக்கி லாஸ்ட் வீக்கே ஆல்ரெடி செல்சி கிரீன் வந்து கேட்டிருந்திருப்பாங்க. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்களுடைய மேட்ச் வந்து உமன் டேக் டீம் மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆயிருது. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேக் டீம் எடுப்பாங்களா அப்படின்றத வந்து இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பொறுத்து தான் பார்க்க முடியும். ஸோ சொல்லக்கூடாது, நம்ம ஜெல்சி கிரீனுமே பார்த்தீங்கன்னா நல்லாவே அவங்களுடைய டேக் டீம் எடுக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் செய்தாங்க. நம்ம அலெக்சா பிளீஸையும் சார்லட் பிளேயரையும் நல்லாவே வசமாக தாக்குனாங்க. பட் பதிலுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம அலெக்சா பிளீஸும் அண்ட் சார்லட் பிளேயருமே திரும்ப பார்த்தீங்கன்னா நம்ம செல்சி கிரீன் டீமை வந்து செமையாக தாக்கியிருப்பாங்க. செமையாக தாக்கி அவங்களுடைய கிக்கை போகலான்னு பார்ப்பாங்க. பட் எல்லாத்துலேயுமே இருந்து மிஸ் ஆகியிருப்பாங்க. நம்ம Charlotte Flair and Alexa Bliss தான் திரும்பவும் அவங்களுடைய டேக் டீமை வந்து அங்கே பதிவு செஞ்சுருப்பாங்க. அவங்களுக்கான ஒரு வெற்றியை வந்து பதிவு செஞ்சிருப்பாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம ஸ்ட்ரீட் ப்ராஃபிட் அவங்க ரெண்டு மெம்பரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து பிரிஞ்சிடக்கூடாது, நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருந்து நம்ம டேக் டீமை வந்து கன்டினியூ பண்ணணும் அப்படின்றாங்க. பட் அங்கே வந்து வாய்ட் கிக் வந்து பின்னாடி இருந்து வந்துடுறாரு. அவர் ஒரு மெம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ப்ராஃபிட் மெம்பரை பிரெயின் வாஷ் பண்ணுறாரு. பட்டு அவன் வந்து எதுவுமே எங்கள் பிரிக்க முடியாது, ஸோ நீ வந்து எங்கள் டீமை வந்து பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. பட் அங்கே வாய்ட் கிக் இன்னொரு மெம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரீட் ப்ராஃபிட் ரெண்டு பேருமே அடிச்சு கீழே தள்ளி விட்டுறாரு.
அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம ஆர் ட்ரூத் இருக்கார் பார்த்தீங்கன்னா இஎஸ்பிஎன் அதை பற்றியான ஒரு ப்ரோமோ வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த இஎஸ்பிஎன் வந்து பார்த்தீங்கன்னா கம்மின் ரெசல் போலீஸாவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ எல்லா மேட்சஸையும் பார்த்தீங்கன்னா நம்ம இஎஸ்பிஎன் மூலயமா வந்து நீங்கள் பார்க்கலாம். எப்படி டவுன்லோட் பண்ணுறது, எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, எந்த இஎஸ்பிஎன் டாட் காமில் போயிட்டு நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத பற்றி அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காரு. இஎஸ்பிஎன் பற்றி பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸே ஒரு ப்ரொமோ கொடுத்துருப்பாரு. ஸோ கம்மிங் ரெசல் போலீஸாலேருந்து நம்ம இஎஸ்பிஎன் வந்து ஒளிபரப்ப போகிறாங்க, எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மோட்டார் கன் சிட்டி ட்ராகன் லீ கூட வந்திருப்பாங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர் ட்ரூத் வந்து சின்ன ஒரு விளம்பரத்தை கொடுப்பாரு இஎஸ்பிஎன் பற்றி, எப்படி டவுன்லோட் பண்ணுறது, எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு திருப்பி அவங்களுக்கும் சொல்லிக் கொடுப்பாரு. ஸோ அருமையாக போயிருக்கும் இந்த ஆர் ட்ரூத்தோடைய ப்ரொமோ. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ராக்சியம் டீம் வந்து வர்றாங்க, டேக் டீம் மேட்சுக்காக வர்றாங்க. யார் கூடன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Bronson Reed and Bron Breakker. But Bron பிரேக்கரும் Bronson ரீடும் பார்த்தீங்கன்னா மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ராக்சியம் டீம் வந்து அடித்து அங்கே வெளியில் தாக்கிடுறாங்க. அங்கே வந்து நம்ம பால் கைமன் வந்து மைக்கோட வர்றான். மைக்கோட வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஊசோ பற்றி தான் பேச போகிறான். ஸோ ஊசோஸ் பிரதர், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போகிறது உறுதி. ஏன்னா உங்கள் அண்ணன் ரோமன் ரேஞ்சனை எப்படி ஹாஸ்பிட்டல் அனுப்பணுமோ அதே மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் இந்த ரெசல் போலீஸாவில் அடி வாங்கிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறது உறுதி அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஃப்ராக்ஷன் டீமும் திருப்பி பான் பிரேக்கர் அண்டு பிரான்சன் ரீடை வந்து தாக்கிடுறாரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரல் மேனேஜர் வந்து வந்துடுறாரு. ஸோ உங்களுடைய டேக் டீம் மேட்ச் வந்து கண்டினியூ ஆகட்டும். ஸோ ப்ராக்சின் டீமுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டேக் டீம் மேட்ச் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ ரெண்டு பேரும் மோதிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் மேட்ச் வந்து டேக் டீம் மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகிருது. ஸோ நம்ம பிரான்சன் ரீடு பான் பிரேக்கர் சொல்லவே வேணாம், சும்மாவே நான் எல்லாத்தையும் போட்டு அடிப்பானுங்க. இவங்க டம்மி பீஸ் மாதிரி இருக்கிறானுங்க நம்ம ப்ராக்சிமு. ஸோ அவங்கள வந்து வெளு வெளுன்னு வெளுத்துருவானுங்க, செமையாக அடி வாங்கிடுவான். நம்ம பிரான்சன் ரீடு இருக்கான் பார்த்தீங்களா, அவனுடைய சுனாமியை போட்டு தான் அங்கே வந்து வின் பண்ணியிருப்பான். பான் பிரேக்கருமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அட்டாக் போட்டிருப்பான், ஸ்பியர் அட்டாக் போட்டிருப்பான். அதன் மூலயமா பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம பிரான்சன் ரீடும் பான் பிரேக்கரும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து வின் பண்ணியிருப்பானுங்க. வின் பண்ணிவிட்டு ஆக்சுவலாக அவனு வந்து போயிருக்க மாட்டானுங்க. நம்ம பால் கைமன் ஓட்ட வாங்கியிருக்கான் பார்த்தீங்களா, மேலே ஸ்டேஜில் ஏறிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ ஊசோ பிரதர் நீங்கள் வந்து இங்கே இப்போ வரணும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஒரு அட்வைஸ் கொடுக்குறேன் அப்படின்னு க கூப்பிட்டுக்கிட்டு இருப்பார். பட் அங்கே வந்து ஊசோ பிரதர் வந்து நேரடியாக வரமாட்டானுங்க, அவங்க வந்து ஸ்க்ரீனில் வருவானுங்க. ஸ்க்ரீனில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கலாய்ப்பானுங்க. ஸோ எங்களை வந்து நீ அடிக்க போகிறீங்களாடா, வாங்கடா நம்ம ரெசல் போலீஸெல்லாம் உங்களுக்கு எப்படி அடி கொடுக்குறேன் அப்படின்ட்டு அவனுங்க பதிலடி கொடுத்துருப்பானுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜாயா ஜாக்கு வந்து வர்றாங்க. ஸோ லாஸ்ட் வீக் வந்து நம்ம ஜாடி கார்கில் அண்ட் டிஃபினியை வந்து அட்டாக் பண்ணிட்டு போயிருப்பாங்க. அதை பற்றி வந்து பேசுவாங்க. ஸோ டிஃபினி டைம் டிஃபினி டைம்ன்றீங்கள, அந்த டிஃபினி டைம்லாம் இதோட முடிஞ்சு, இனிமேல் ஏன் டைம் தான் அப்படின்னு அவங்க வந்து நாயஜாக் சொல்கிறாங்க. பட் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஃபினியே வந்துடுறாங்க. வந்துட்டு நீ சொன்னது எதுவுமே நடக்காது, ஸோ நான் வேர்ல்டு சாம்பியன், நான் தான் என்னுடைய பெல்ட்டை வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
நம்ம டிஃபனி வந்து பார்த்திங்கன்னா பேசிக்கிட்டே நம்ம நாயஜாக்கு வந்து தாக்க போவாங்க. அங்கே வந்து ஜாடிகார்களுமே வந்திருப்பாங்க, அவங்களுமே தாக்க போவாங்க. பட் அங்கே ஜென்ரல் மேனேஜர் வந்து தடுத்துருவார். தடுத்துட்டு நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்திங்கன்னா triple threat woman champion match இருக்குது அப்படின்னு முடிச்சு விட்டு கிளம்பியிருப்பார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம கார்மிலா கிரீவ்ஸ் வந்து வருவார். யார் கூட மேட்ச் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செமிசைன் கூட இருக்கும். பட் நம்ம மி மிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வரவேற்பார். ஸோ இன்றைக்கி எப்படியாவது நீ வந்து செவிக்கணும் அப்படின்ட்டு அவருக்கு வந்து ரொம்ப ஒரு ஆதரவை கொடுப்பாரு. அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம செமிசைனுமே வந்துடுறாரு. ஆக்சுவலாக அவர் வந்து ஓப்பன் சேலஞ்சு பண்ணியிருப்பார். லாஸ்ட் வீக் மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த வீக்கும் ஓப்பன் சேலஞ்சு பண்ணியிருப்பார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்மிலா கிரீவ்ஸ் தான் பார்த்தீங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கான ஒரு யுனைடெட் சாம்பியன்ஷிப் மேட்ச் வந்து இங்கே ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லவே வேணாம், செமிசைன் தான் பார்த்தீங்கன்னா செமையாக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு. கார்மிலா கிரீவ்ஸுமே சொல்லக்கூடாது, நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி பதிலுக்கு தாக்குனார் நம்ம செமிசைனை. ஸோ பெல்ட்டை எப்படியாவது எடுத்துடணும் அப்படின்ற முனைப்பில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம கார்மிலா கிரீவ்ஸுமே பார்த்தீங்கன்னா நல்லாவே அட்டாக் பண்ணியிருப்பார் செமிசைனை. ஸோ நம்ம சுவாரஸ்யத்துக்கு வந்து பஞ்சமே இல்லாமல் ரெண்டு பேருமே நல்லாவே ஃபைட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அருமையான மேட்சாக போய்கிட்டு இருந்தது. ஸோ எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே அடித்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் வந்து டயர்ட் ஆயிடுவாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம கார்மெலா கிரீவ்ஸ் தான் எந்திரிச்சிட்டு அவருடைய அட்டாக்கெல்லாம் வந்து அங்கே ஸ்டார்ட் பண்ணுவார். பட் ரெண்டு அட்டாக்லையுமே இருந்து நம்ம செமிசைன் வந்து தப்பிச்சிருவார். ஸோ துள்ளி குதிச்சு எழுந்துருவார். ஸோ கார்மெலா கிரீவ்ஸ் வந்து ரொம்பவே ஷாக் ஆயிடுவார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து அவருடைய ஃபினிஷிங் ஷாட்டை அங்கே போடலான்னு பார்ப்பார். பட் அங்கே அது நடந்திருக்காது. நம்ம செமிசைன் தான் பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபினிஷிங் ஷாட்டை போட்டு அங்கே வந்து திரும்பவும் பார்த்தீங்கன்னா அவருடைய வெற்றியை வந்து இதில் பதிவு செஞ்சுட்டார். பதிவு செஞ்சதும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவருடைய பெல்ட்டை வந்து தக்க வச்சுட்டு அவரே திரும்பவும் சாம்பியனாக ஆகிட்டார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அங்கே டேமியன் பிரீஸ்ட் வராது ஸ்க்ரீனில். ஜென்ரல் மேனேஜர்கிட்ட வந்து கேட்குறாரு, அலிஸ்டார் பிளாக் வந்து திரும்ப எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு, ஸோ நான் தோத்துட்டேன், திரும்பவும் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு அப்படின்னு கேட்குறாரு. அங்கே பக்கத்தில் கிட் வால்சன் பார்த்தீங்கன்னா ரொம்ப கலாய்ப்பார் நம்ம டேமியன் பிரீஸ்ட்டு. நம்ம டேமியன் பிரீஸ்ட் பார்த்தீங்கன்னா கோவப்பட்டுட்டு அவர் அங்கே தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவார். தூக்கி எறிஞ்சிட்டு மறுபடியும் ஜென்ரல் மேனேஜர்கிட்ட நீ அலிஸ்டார் பிளாக் கூட எனக்கு மேட்ச் அரேஞ்ச் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சின்ன ஒரு நம்ம Brock Lesnar வெர்சஸ் ஜான்சினா அவங்களுக்கான ஒரு ஹிஸ்ட்ரியை பற்றி ஒரு வீடியோ போய்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நான் சொன்னது மாதிரி இந்த வீடியோ இதை பற்றியான வீடியோ வந்து நான் ஆல்ரெடி போட்டிருக்கிறேன். இது டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ எல்லாருமே அந்த வீடியோ போய் பாருங்கள். ஸோ நம்ம Brock Lesnar பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி சாம்பியன் ஆகிருப்பார். அதே மாதிரி நம்ம ஜான்சினா பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு சம்மர் ஸ்லாம் மேட்ச்சில் நம்ம Brock Lesnar வந்து தோக்கடிச்சிருப்பார். ஸோ இந்த ரெசல் போலீஸாவில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான மேட்ச் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ ரெசல் போலீஸா பற்றியான மேட்ச் கார்டுமே நான் லிங்க்கில் கொடுக்குறேன். அதை பற்றியான ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். ஸோ யார் வின்னரு அப்படின்றத பற்றி நான் சொல்லியிருப்பேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம சோலோசிக்கா வந்து வராரு. ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஸோ நான் வந்து திரும்பவும் வந்து என்னுடைய இடத்த வந்து நான் பிரிப்பேன். ஸோ என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு சாம்பியன் ஆவேன், என் டீமு வந்து எம்எஃப்டி டீம் வந்து பார்த்தீங்கன்னா என் கூட இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய ஹெல்ப் மூலயமா பார்த்தீங்கன்னா திரும்ப நான் இழந்ததை வந்து திரும்ப பெறுவேன் அப்படின்னு வந்து அங்கே சொல்லுவார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ஈவெண்ட்டில் கான்ட்ராக்ட் சைன் வந்து ஸ்டார்ட் ஆயிருது. யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸ் அண்டு ட்ரூ மேக்னிட்ரி. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸ் தான் ஃபஸ்ட்டு வந்து பேச ஆரம்பிப்பார். ஸோ ட்ரூ மேக்னிட்ரி, நீ வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே நீ ஒரு வாரியர். நீ வந்து பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட்டு டைம் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராக் லெஸ்னராகவே வந்து நீ தோக்கடிச்சிருக்கிற. ஸோ உனக்குள்ளேயுமே நல்ல திறமை இருக்குது அப்படின்ட்டு அவனை பற்றி புகழ்ந்து பேசிகிட்டு இருப்பார். ஸோ நீ வந்து அவங்களெல்லாம் தோக்கடிச்சிருப்ப, பற்று நீ என்னை வந்து தோக்கடிக்க முடியாது அப்படின்னு அங்கே சொல்லுவார். அப்புறமா நம்ம ட்ரூ மேக்னெட்ரி வந்து பேச ஆரம்பிக்கிறார். நீ சொன்னதெல்லாமே உண்மைதான், பட்டு நீ இதுதான் நீ இப்போ வச்சுருக்கிறது சாம்பியனும் கடைசியாக இருக்கும், ரெசல் பாலிசாவில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நான் உன்னை தோக்கடிச்சிருவேன் அப்படின்றவாரு. ஸோ ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு கோடி ரோட்ஸும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்டில் சைன் பண்ணுவார். ட்ரூ மேக்னெட்டருமே சைன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸை வந்து அட்டாக் பண்ணிடுவார். அட்டாக் பண்ணிவிட்டு ஸ்டேஜு கீழே இழுத்துட்டு போய் அவருடைய கிக்கு அந்த லாஸ்ட்டாக போட்டது பார்த்தீங்களா, அந்த கிக்கை போடலான்னு பார்ப்பார். பட் போட்டிருக்க மாட்டார். போடாமல் பார்த்தீங்கன்னா கிளம்பிடுவார். பட் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸ் வந்து திரும்ப வந்து ட்ரூ மேக்னெட்ரியை வந்து அட்டாக் பண்ணுவார். அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஜென்ரல் மேனேஜரு செக்யூரிட்டி கார்டெல்லாம் வந்து தடுப்பாங்க. பட்டு வந்து அங்கே நம்ம கோடி ரோட்ஸ் வந்துக்கு கோடி ரோட்ஸுக்கு சரியான ஒரு சாட்டை வந்து நம்ம ட்ரூ மேக்னெட்ரி வந்து போட்டுருவார். போட்டுட்டு கிளம்பிடுவார். அவ்வளோதான் இந்த ஸ்மாக்டவுனில் நடந்தது நண்பர்களே. புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. நன்றி.